எவ்வளவு காலம் இப்படி இந்த தேர்தல் முடிவுகளை களவாட முடியும் என்று தான் பொறுத்திருந்து பார்க்கணும். ரைட். தமிழ்நாடு வேற, பீகார் வேற. தமிழ்நாட்டிலலாம் இங்கெல்லாம் பாச்சா பலிக்காது.
Meriba paneer soda. I trust Meriba.
Bihar தேர்தல் முடிவுகள் பிரசாந்த் கிஷோர் இப்பதான் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, 10,000 ரூபாய்க்கு களவாடி விட்டார்கள் வாக்குகளை, இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றார். அவருடைய கருத்தில் உடன்படுகிறோம். மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கும் விதமாக 10,000 ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு பொருள். அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா? இந்திய தேசிய மக்கள் இன்னைக்கு ஜவஹர்லால்